சென்னை அனைத்து நுகர்பொருள் விநியோக சங்கத்தின் தலைவர் கே நடராஜன் ஆகிய நான் இன்று சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது இன்று மாலை. அந்த கூட்டத்தில் பதினைஞ்சு சுதந்திர தின விழாவிற்கு அலுவலகத்தில் கொடியேற்றி அனைவரையும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வருகிறன்னு வரவேற்கிறோம். இரண்டாவதாக தமிழ்நாடு தெய்வ திரு வெள்ளையன் அவர்களின் நல்லாசியுடன் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் கண்டன ஆர்ப்பாட்டம் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் எழும்பூரில் நடக்கிறது. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு. இதற்கு விநியோகஸ்தர் சென்னை அனைத்து நுகர்வோர் விநியோக சங்கத்திலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களும் மற்றும் எங்களோடு இணைந்து செயல்படும் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஐம்பது பேருக்கு மேலும் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுபடி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டமானது ஐயாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தலைமையேற்று தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் தலைவர் எழுச்சி நாயகன் இரும்பு மனிதன் திரு வெள்ளையன் அவர்கள், எழுச்சி நாயகன் நான் சௌந்தர்ராஜன் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. செயலாளர் we Mesmer Kanthan வெள்ளையன் அவர்கள் மற்றும் பொருளாளர் பீர் முகமது அவர்கள், வழிகாட்டு குழு தலைவர் டி ஷேக் முகம் அகமது அவர்கள், செய்தி தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி அவர்கள் மற்றும் மறையூர் கருப்பையா அண்ணன் அவர்கள், வியாசை மணி அண்ணன் அவர்கள், பி வி கருணாகரன் அவர்கள் மற்றும் தங்கத்துரை அண்ணன் அவர்கள், மேற்கு மாவட்ட தலைவராக அண்ணன் ஈசி பாலன் அவர்கள், துரை மாணிக்கம் அண்ணன் அவர்கள், எஸ் ஆர் ஆர் சுந்தர் அண்ணன் அவர்கள் மற்றும் துணைத் தலைவர் கணேசன் ஆலந்தூர் கணேசன் அவர்கள் மற்றும் ஈகிள் தங்கவேலு அவர்கள், ஆதம்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் மற்றும் வணிகர் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் துணை செயலாளர் ஆர் செல்வகுமார் அவர்கள், ஆர் செல்வகுமார் அவர்கள் மார்கழி விழா நாயகனாக சிறப்பாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே வேளையில் சென்னை அனைத்து நுகர்பொருள் சங்கத்துக்கு வேண்டிய உதவிகளும் செய்து கொண்டு வருகிறார். மற்றும் அலெக்ஸ் அண்ணன் அவர்கள், கோவை மாவட்டத்தின் சிங்கம் லிங்கம் அவர்கள், தூத்துக்குடி மாவட்ட திருமல் ராஜா அவர்கள் மற்றும் டேவிட்சன் அவர்கள், திருநெல்வேலியிலிருந்து பக்ரீதீன் அவர்கள், திருப்பூரிலிருந்து கண்ணப்பன் மற்றும் ஈரோட்டிலிருந்து மோகன் அவர்கள், இவர்களை போன்ற பல மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கியமான ஒரு தலைவர் ஆக இருக்கவர் பா தேவராஜன் அவர்கள். இவர் இடி முழக்கத்தோடு பேசக்கூடியவர். இவர் வந்து இல்லாத ஆர்ப்பாட்டமே கிடையாது. பல மேடைகளில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி பேசி நடத்தி கொடுப்பவர் பா தேவராஜன் அவர்கள். இந்த ஆண்டும் சிறப்பாக நடக்கும் என்று நடக்க இருக்க கூட்டத்திற்கு அனைவரும் வரப்போம்.
இப்போ உங்கள் விநியோகஸ்தர் சங்கம் சார்பாக எத்தனை பேர் நீங்கள் கலந்துக்கலான்னு இருக்கீங்க ஆர்ப்பாட்டத்தில்?
கண்ட நூறு பேருக்கு மேலே வருவோம். சங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட விநியோகஸ்தர்கள் சென்னையிலிருந்து வருவார்கள்.
இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எந்த மாதிரி நீங்கள் வந்து முன்னெடுக்கிறீங்க? அதாவது பிட் நோட்டீஸு, போஸ்டர் அந்த மாதிரி எதுவும் போட்டு?
பேனர் கொடுக்குறோம், பிட் நோட்டீஸ் கொடுக்குறோம், எல்லாருக்கும் வாட்ஸ்அப் கொடுத்துருக்கோம். இதில் மதுரை வேந்தன் செரிப்பு மொபைல் வியாபாரி சங்கத்திலிருந்து செரிப்பு அவர்கள் வருகிறார். ஸோ இது போன்ற எண்ணற்ற தலைவர் வருகிறார்கள். இதே போல் நமது விருப்பம் பத்திரிகையாளர் தர்மராஜான் அவர்கள் வருகிறார். வண்டிக்காரர் தெரு சங்கத்திலிருந்து மற்றும் சில நிர்வாகிகளும் வருகிறார்கள். நாம் அனைவரும் இணைந்து பத்தொன்பது எட்டு இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்கு ராஜரத்னம் அரங்கில் சந்திப்போம். அனைவரும் வருகை தந்து இந்த க மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்பரை அன்புடன் அனைவரையும் வரவேற்கிறோம்.
இப்போ உங்கள் விநியோகஸ்தர் சங்கத்தை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு ஏதாவது ஒரு திட்டம் வச்சுருப்பீங்க இல்லையா? இன்றைக்கி வந்து உங்கள் சங்கத்தில் வந்து உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
எங்களுடைய சங்கத்தில் நூறு பேர் இருக்காங்க.
இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களோட இலக்கு?
நாங்கள் வந்து நூற்றம்பதாக உயர்த்தணும்னு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட இணைந்து செயல்படக்கூடிய சங்கம் ஏழு எட்டு பேர் இருக்கிறோம். அதில் மதுரை மாவட்ட சங்க தலைவர் ஏவிஎஸ் சாதனை தலைவர் மாதவன் அண்ணன் தலைமையில் தென்னிந்தியா முழுவதும் சிறப்பாக செயல்படும் தலைவர் அவர்.
வே இப்போ வேறு ஏதாவது சொல்ல போ அதாவது உங்கள் சங்கத்தில் வந்து இணையிறவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்லலான்னு இருக்கீங்க?
அவரோடு நாங்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இணை இணையாதவங்களுக்கு
இணையாதவர்கள் ஒரு நேர்மையான தலைவரின் கீழ் நேர்மையான தலைவரோடு இணைந்து செயல்படும் சங்கம் எங்களது. தலைவர் வெள்ளையன் அவர்கள் தென்னிந்தியா முழுவதும், தென்னகம் என்று முதலில் சொல்லியிருந்தோம், தென்னிந்தியா முழுவதும் சிறந்த தலைவர் என்றால் அது வெள்ளையன் தான். அவர் தலைமையிலே நடந்த சங்கம் இப்போது சௌந்தர்ராஜன் அண்ணன் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சௌந்தர்ராஜன் அண்ணன் மிக நாற்பது வருஷமாக வணிகர்களுக்காக உழைத்தவர், நேர்மையானவர். அதே போல விநியோக சங்கத்துக்காக இன்று சிறப்பாக தமிழகம் எங்கும் மட்டும் இல்லை, தென்னிந்தியா முழுவதும் செயல்பட்டு சென்ற ஆண்டு ஒரு கோடி முப்பத்தி நாலு லட்சம் மீட்டு கொடுத்தவர் மதுரை மாவட்ட தலைவர், சாதனை தலைவர் ஏவிஎஸ்ஏ மாதவன் அண்ணன் அவர்கள். அதோடு இணைந்து சென்னை அனைத்து நுகர்பொருள் சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களோடு இணைந்து சென்னையிலே கே கே நகர் சங்கம் மற்றும் அம்பத்தூர் மற்றும் ஏழு சங்கங்கள் எங்களாக நாங்கள் மொத்தமாக தமிழகம் முழுவதும் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களோடு இணைந்து செயல்பட வாருங்கள் என்று அழைக்கிறோம். ஊழலற்ற சங்கம், நேர்மையான தலைவர்கள், சொன்னதை செய்து கொடுக்கக்கூடிய தலைவர்கள், மத்திய மாநில அரசுகளுக்கு எந்த கோரிக்கையை வேண்டுமானாலும் வைத்து கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு வணிகர் சங்கத்தோடு இணைந்து செயல்படும் தலைவர்களாக நாங்கள் இருக்கிறோம். பொதுநலத்தோடு செயல்பட்டு கொண்டு நடத்திக்கிட்டோம். சுயநலம் எங்கள் அன்றி அனைவரும் அரவணைத்து செயல்படும் சங்கம் எங்களுடைய சங்கமாகும். சொல்லுங்க.
தமிழ்நாடு வணிகர் சங்க பங்களின் பேரவை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணிக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் எழும்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இரட்டை கொள்கை விலை, ஒரு கம்பெனி வந்து கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஒரு ரேட்டும் சில்லறை வியாபாரத்துக்கு ஒரு ரேட்டும் கொடுக்கறது எங்களுடைய விநியோகஸ்தர் சங்கம் கடுமையாக கண்டனம் செய்கிறது. அதே நேரத்தில் மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, பல மு முனை வரிகளை வசூல் வைக்கிறது இந்த வணிகர்களிடம், விநியோகஸ்தர்களிடம். பல வரிகளை போட்டு வசூல் செய்துவிட்டு எங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரமற்ற தொழிலாக நடத்தி கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு வணிகர்கள் ஒரு சங்க ஒரு அரசு சிறப்பாக மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, அது சிறப்பாக நடக்கிறதா என்றால் முதலில் வணிகர்கள் கட்டும் வரி பணத்தில் தான் அந்த அரசுகள் செயல்படுகிறது. முதன் முதலில் வணிகர்கள் யாரும் வரி கட்டவில்லை என்றால் அந்த அரசு அவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியாது. பொருளாதார ரீதியாக பலம் வாய்ந்த ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுப்பது வணிகர் சங்கங்களே என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.